திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய திருத்தலம் தேனி மாவட்டம் சுருளி மலையில் அமைந்துள்ள சுருளி வேலப்பர் திருக்கோயில். அட்டலிங்க தலங்கள் மிகவும் அற்புதமாக இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அற்புதமான மலைக்கோயில். அங்கு மதுரையைச் சேர்ந்த அளவாயார் அருட்பணி மன்றம் அவர்கள் வந்து மூலிகை அபிடேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருக்கைலாய வாத்தியம் கருவிகள் இசையோடு மேலே உள்ள முருகப்பெருமானுக்கு அதற்கு மேலே உள்ள அட்டலிங்கம், மீனாட்சி அம்பிகை அத்தனை திருமேனிகளுக்கும் மிக அற்புதமாக மூலிகை அபிடேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து திருவாசக முற்றோதல் ஞான பெருவேள்வியும் நடைபெற்றது. அந்த காட்சிகளை தான் நாம் இப்போது தரிசிக்க இருக்கின்றோம். இந்த ஒரு திருத்தலம் வந்து மிக அற்புதமான ஒரு திருத்தலம். சதுரகிரி வெள்ளியங்கிரி மலைக்கு இணையான இந்த சுருளிமலையும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் வந்து தவம் செய்து முருகப்பெருமானை சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம். மிக அற்புதமான திருத்தலம். யோகிகளும் ஞானிகளும் அடியார்களும் வந்து வாழ்நாளில் ஒரு தடவையாவது வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான தலம் இந்த சுருளிமலை. இந்த தலத்தை தான் இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
பவளங்காள் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நீதமர்ந்து.
நாராயண நரியா நான் மலர்த்தால் நாயடியேற்கு உறவ தந்தருளும் உத்தர கோசமங்கை.
பின்னாடி படிக்கணும். ரெண்டு பேரும் ஆள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சோன்னா பின்னாடி யாரும் படிக்க மாட்டாங்க. சேர்ந்து படிங்க. அறமோதின் அருள்தாளினை பாடி போரார் வேர்கண்மடவீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
பேர் என்ன பாக்க? உடுமலை மூன்றங்கு இலங்கு நயன தன்மூவாட வாழ்ந்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள்.
படிங்கம்மா, சேர்ந்து படிங்க. இவ்வளோ பேர் இருக்கீங்க, சத்தமே வரலையே. தென்தங்கி தித்தீத்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊண்டங்கி நின்றொருக்கும் உத்தர கோச மங்கை.
போந்தங்கு இடை மருது வாடி குளமஞ்சை போன்றங்கு நடை பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
முன்னீருமாதியும் இல்லான் முனிவர் குலாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப.
தண்ணீர் என கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூறு மண்ணு மணி உத்தர கோசமங்கை.
மின்னேறு மாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
நஞ்சமர் கண்டத்தன் அந்த தவநாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை.
அஞ்சோலால் தன்னோடும் கூடியடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்றமுதும் உரி கருணை செய்து.
துஞ்சல் பிறப்பறுப்பான் துய புகழ் பாடி குஞ்சமார் வெல்வலையில் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குலாம்.
நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை உணாரண முழலும் உத்தர கோசமங்கை.
கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
மாதாடு வாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை தடையான் அடியாருள்.
கோதாட்டினாயேனை ஆட்கொண்டென் தொல்பிறவி தீதோட வண்ணம் திகழ பிறப்பறுப்பான்.
காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பாள் போதாடு பூணுலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
உன்னற்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமறையோன் தன் புகழே.
பண்ணி பணிந்திரஞ்ச பாவங்கள் வற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணி மயில் போல்.
என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த பூமுலையீர்
இந்த பாயெல்லாம் தூக்கி தலையில கவுத்துங்க. பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ கொலவரை குடுமி வந்து குவளையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் நீரெழுந்து
ஞாலம் மிக பரிமேற் கொண்டு நமையாண்டான் சீலந்திகளும் திரு உத்தர கோசமங்கை.
ஆளு கரியானை மாயாரணம் பாடி புலிதவம் குழைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி.
கருத்திட்டு எந்தரமுமாட்கொண்ட பகுளவு கோதையம் தானும் பணி கொண்ட.
கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூன்முளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ
உங்குளவு பொன்முலையே பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ
பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ
நல்லா வருது.
பொன்னூசலாடா.
உங்களுடைய அனைவருடைய வேண்டுகோளுக்காக உங்களுடைய சார்பாக இது ஒவ்வொன்றும் உங்களுடைய கண்டமணியாக அஷ்டலிங்கத்துக்கு போடப்படுகிறது.